திடீர் மழை. நீயும் நனைந்தாய் நானும் நனைந்தேன் மழையில். அக்ரிணையாகிய மழையையும் நனையச் செய்தது நம் தமிழ் மழை. இரவெல்லாம் பெய்த மழையை நான் ரசிக்காமல் தூங்கியதை காலையில் கண்ணீருடன் உரைத்தன என் ஜன்னல் கம்பிகள். எங்கள் ஊரில் நல்ல மழைங்க. உங்கள் ஊரில் மழையான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறக்காக இறைவன் டெய்லி நமக்கு பல வாய்ப்புகளை தராரு. நம்ம எல்லாரும் அதை சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறதாங்க இந்த கதை மூலியமாக நம்ம பார்க்க போகிறோம். நான் மதி, இது Mathi book time. ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் பார்வையற்ற ஒரு இளைஞன் வாழ்ந்துட்டு வந்தார். அவருக்கு சொந்தக்காரங்களோ பெத்தவங்களோ யாரும் கிடையாது. தனியாக தான் வாழ்ந்துட்டு வந்தார். பார்வை குறைபாடு இருக்கிறதால அவரை யாருமே வேலைக்கு சேர்த்துக்கல. ஆனால் அவருக்கு நல்ல இசைஞானம் இருந்தது. அதனால தன்னோட அன்றாட செலவை பார்த்துக்கறக்காக ஊர்ல இருந்த ஒரு சத்திரத்துக்கு போய் மனம் உருகி பாடுவார். அந்த பக்கம் வர்றவங்க போறவங்க எல்லாரும் கொஞ்சம் நேரமாவது நின்று அவரோட பாட்டை கேட்டுட்டு போறதே வழக்கமாக வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடியவரா அவர் பாட்டு அவருக்கு இருந்தது. எல்லாரும் அவருக்கு பாட்டு கேட்டுட்டு அதுக்கு கைமாறா பணமோ இல்லை அன்னைக்கான உணவோ வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. அதை வச்சு தான் அவர் தனது காலத்தை ஓட்டிக்கிட்டு வந்தார். ஒரு நாள் அவர் அப்படி மனமுருகி பாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா ஒரு பணக்கார வியாபாரி வந்தார். அவர் பக்கத்து ஊருக்காரர். முதல் முறையா இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் ரொம்பவுமே அவருக்கு அந்த பாட்டு அவருக்கு பிடிச்சி போச்சு. அதனால அந்த இளைஞன்ட்ட வந்து வியாபாரி, தம்பி நீ ரொம்ப அழகா பாடுறப்பா, உனக்கு நான் ஏதாவது செய்யணும் போல நினைக்கிறேன், நீ கேளுப்பா, உனக்கு என்ன வேணும் தயங்காம கேளு அப்படின்னு அந்த இளைஞன்ட்ட சொல்றாரு அந்த வியாபாரி. நம்ம பாட்டை கேட்டவங்க எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சதைத்தான் ஏதாவது செஞ்சாங்க. பணமாவோ இல்லை உணவோ வாங்கி தந்துட்டு போனாங்க. ஆனால் இவர் மட்டும்தான் உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு அப்படின்னு அந்த இளைஞன் யோசிச்சான். யோசிச்சுட்டு, ஐயா நான் வந்து இந்த பணக்காரவங்க சாப்பிட்ட உணவை நான் ஒரு நாளும் சாப்பிட்டதில்ல, எனக்கு அந்த உணவை சாப்பிடணும்னு ஆசைங்க ஐயா அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் சொன்னான். இது என்னப்பா பிரமாதம், நாளைக்கே உனக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன், நாளைக்கு மதியானம் நானே என் கையால் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியாபாரி கிளம்புனாரு. மதியம் அந்த வியாபாரி விருந்து சாப்பாடை கொண்டுட்டு வருவார்னு அதை திருப்தியாக சாப்பிட்லாம் அப்படின்னு ஆசையாக உட்காந்துருந்தான் அந்த இளைஞன். வழக்கம் போல அவனுக்கு உணவு கொண்டு வந்தவங்க நிறைய பேர் அன்னைக்கு வந்திருந்தாங்க. ஆனால் வியாபாரி கொண்டு வர உணவைத்தான் சாப்பிடணும்னு மற்றவங்க யார் என்ன கொண்டு வந்தாலும் அதை வேண்டாம்னு சொல்லி மறுத்துட்டான் அந்த பையன். மதியம் 2 மணி ஆச்சு, 3 மணி ஆச்சு, 4 மணி ஆச்சு, அந்த வியாபாரி வரவே இல்லை. நேரம் போய்கிட்டே இருந்தது. சாயங்காலம் ஆயிருச்சு. அந்த வியாபாரியும் வரல, யாருமே அந்த பக்கம் வரல. ஆள் நடமாட்டமும் கம்மியாயிருச்சு.
தான் ஏமாந்து போனதையும் கோபத்தையும் பசையும் வச்சுக்கிட்டு அந்த இளைஞன் ரொம்ப வெறுத்து போய் உட்காந்துருந்தான். அங்கேயே அப்பையும் காத்திருந்தான். ஆனா இரவு கூட ஆயிட்டுச்சு. ஆனா யாருமே வரல. அந்த வியாபாரி வரவே இல்லை. அடுத்த நாள் காலையில அந்த இளைஞன் சத்திரத்துக்கு போனா வழக்கம் போல. அங்க அந்த வியாபாரி காத்துக்கிட்டு இருந்தாரு இந்த இளைஞனை பாக்குறதுக்காக. வாப்பா வா தம்பி, நல்லா இருக்கியா? உணவு நல்லா இருந்துச்சா? நேற்று நல்லா திருப்தியா சாப்பிட்டியா? என் பரிசு பொருள் உனக்கு கிடைச்சிச்சா அப்படின்னு ஆவலா கேட்குறாரு. என்னது சாப்பிட்டாச்சாவா? நேற்று முழுவதும் நான் பசியோட காத்திருந்தேன், ஆனா நீங்க வரவே இல்லை அப்படின்னு கோபமா சொன்னான் அந்த இளைஞன். என்னப்பா சொல்ற, சாப்பாடு உனக்கு வரலையா? நான் நேத்தே கொடுத்து விட்டுட்டே இருந்தேனே. நான் உனக்கு சாப்பிட்ட சாப்பாடு எடுத்துட்டு கிளம்புன உடனே என்னாச்சு தெரியுமா? எனக்கு மயக்கமா வந்துருச்சு. நான் அப்படியே தலை சுத்தி கீழே விழுந்துட்டேன். என்னைய மருத்துவர்கள் வந்து பார்த்தாங்க. நீ இன்னைக்கு எங்கேயும் நீங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் தம்பி நான் வர முடியல. ஆனா நீ எனக்கு எதிர்பார்த்து பசியோட காத்திருப்பேன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் என் வேலைக்காரவங்கிட்ட 2 பேர்கிட்ட சாப்பாடையும் பரிசு பொருளையும் கொடுத்து விட்டேன். உனக்கு வரலையா? இரு நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரவங்களை கூப்பிட்டு விசாரிச்சாரு அந்த வியாபாரி. அந்த வியாபாரி தன்னோட வேலையாளை கூப்பிட்டு விசாரிச்சாரு. அதுக்கு வேலையாள் சொன்னாரு, முதலாளி நான் இவர்கிட்ட சாப்பாடை கொண்டு வந்து கொடுத்தேன், அவர் தான் வாங்க மாட்டேன்னாரு. நீங்க தான் கொடுத்து விட்டீங்கன்னு எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்ணேங்க. ஆனா அவரு என்ன பேசவே விடலைங்க. எனக்கு வேணாம்னு சொல்றேன்ல, என்னை ஏன் தொந்தரவு பண்றீங்க? எனக்கு பசி இல்லை அப்படின்னு முகத்துக்கு நேரா சொல்லிட்டாரு. சரி சாப்பாடு வீணாக கூடாதே அப்படின்னு நான் பசியோட இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம்னு பார்த்தேன். அப்பதான் பக்கத்துல ஒரு முதியவர் இருந்தாரு. அவர்கிட்ட கொடுத்துட்டேனுங்க. அவரை நன்றி சொல்லி சாப்பிட்டாருங்க. அப்ப அந்த பரிசு பொருள் அப்படின்னு வியாபாரி தன்னோட இன்னொரு வேலையால கேட்டாரு. அந்த வேலையாலோ, எஜமா நீங்க என்ன சொன்னீங்க? அந்த இளைஞன் பாவம்டா, நான் வருவேன்னு காத்துக்கிட்டு இருப்பான். சரி இல்லைன்னா என்ன போகட்டும், இதையாவது கொண்டு போய் கொடுத்துரு, இந்த பரிசு பொருளையும் கொடுத்துரு. நீங்க என்ன சொன்னீங்க? அந்த சத்திரத்துல விருந்து சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவர்கிட்ட தானே இதை கொடுக்க சொன்னீங்க. நான் போனேனுங்களா, அப்ப பார்த்து அந்த பெரியவர் தான் அந்த விருந்து சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. சரி முதலாளி சொன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எசமா சொன்ன மாதிரியேவும் அந்த விருந்து சாப்பாடு சாப்பிட்றவர்கிட்ட அந்த பரிசு பொருளை வச்சுட்டு வந்துட்டேனுங்க எஜமா அப்படின்னு சொன்னாரு. இங்க நடக்கிறதெல்லாம் உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு ஒரு சாது. அவரு அவங்ககிட்ட கூடி நிக்கிறவங்களை பார்த்து நடந்து வந்தாரு. வந்துட்டு பக்கத்துல வந்தபோது ஆரம்பிச்சார், தம்பி நடந்த விஷயத்தெல்லாம் நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். வியாபாரிகிட்ட நீ என்ன கேட்ட? நீ சாப்பாடு கேட்ட. வியாபாரி என்ன சொன்னாரு? தானே நேர்ல வந்து கொடுக்குறேன்னு சொன்னாரு. அது அவரோட பெருந்தன்மை. ஆனா வியாபாரி வந்து நேர்ல கொடுத்தாதான் அது விருந்து சாப்பாடுன்னு நீ நினைச்ச பாத்தியா? அதுதான் இவ்வளவுக்கும் காரணம்.
அது வரைக்கும் நடந்தது மட்டும்தான் உனக்கு தெரியும், அதுக்கு மேலேயும் சில விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொன்னாரு அந்த சாது. எல்லாரும் ஆச்சரியமா அந்த சாதுவையே பார்த்துட்டு இருந்தாங்க. உன்னோட அலட்சியத்தால தான் உனக்கு சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருவர் உனக்கு வர வேண்டிய சாப்பாடையும் பரிசு பொருளையும் தட்டிக்கிட்டு போயிட்டாரு. இப்பவாது புரிஞ்சுச்சா நீ என்ன பண்ணனு? எப்போவோ வரப்போற விருந்து சாப்பாட்டிற்காக தினந்தோறும் கிடைக்கிற சாப்பாட்டை உதாசனப்படுத்தின இல்ல, அதோட விளைவு தான் இது. உன்னோட அறியாமையாலும் அலட்சியத்தாலையும் தான் நீ இப்படி பசியோட நிக்கிற. உனக்கு இருக்கிற அலட்சியம்தான் வேலையாள் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு விவரத்தை சொல்ல வந்த போது கூட உன்னை கேட்க விடாம பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னாரு அந்த துறவி. இப்ப அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போன முதியவர் ஊரை விட்டே போய் நல்லா வசதியானவரா இருக்காரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த வியாபாரி மனசே கேட்கல பாவம். அவரு, தம்பி நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ கேட்ட உணவையும் பரிசு பொருளையும் நான் கண்டிப்பா ஏற்பாடு செய்யறேன், நாளைக்கு நான் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை ஏற்பாடு பண்றதுக்காக அவர் வீட்டுக்கு அவர் ஊருக்கு கிளம்பிட்டாரு அந்த வியாபாரி. அடுத்த நாள் வந்து பார்க்குறேன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்த நாள் இந்த பார்வையற்ற இளைஞன் காத்துக்கிட்டே இருந்தார். வியாபாரி அன்னைக்கும் வரவே இல்லை. முந்தின தினம் இரவே உடல்நலக்குறைவு காரணமாக அந்த வியாபாரி தூக்கத்திலேயே இறந்துட்டாரு. ஆனா இந்த விஷயம் அந்த இளைஞனுக்கு கடைசி வரைக்கும் தெரியாமலேயே போயிருச்சு. அவனை பொறுத்த வரைக்கும் அந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கவே இல்லை, கிடைக்காமையே போயிருச்சு. நம்ம கண்களுக்கு தெரியாம நிறைய வாய்ப்புகள் இப்படி தினமும் நம்மகிட்ட வந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனா நம்ம வரும்போது அதை புரிஞ்சுக்கிறோமா அப்படிங்கிறதான் நம்ம கையில தாங்க இருக்கு. உதாரணமா சொல்லணும்னா,